எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்த மக்கள் சந்திப்பு கம்பஹாவில் இன்று பிற்பகல் நடைபெற்றது.
සුන්දර මනුෂ්‍යයා අප ළඟ ඉන්නවා.
පාස්කු ප්‍රහාරය. අපි දන්නවා ඊට අවුරුදු හයයි.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று நேற்றுடன் ஆறு வருடங்களானதை நாம் அறிவோம். இந்த ஆறு வருடங்களில் ஐந்தரை வருடங்கள் எதற்காக செலவிடப்பட்டது? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதியிலிருந்து ஐந்தரை வருடங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மூடி மறைப்பதற்கே நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆறு வருடங்களாகியுள்ள நிலையில் ஐந்தரை வருடங்கள் எதற்காக பயன்படுத்தப்பட்டது? மறைப்பதற்கு, ஒழிப்பதற்கு, சாட்சிகளை மூழ்கடிப்பதற்கு, விசாரணை திசையை மாற்றுவதற்கே பயன்படுத்தப்பட்டது. உண்மையிலேயே விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டிய பகுதிகளை கைவிடும் வகையிலேயே விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்களானாலும் அதில் ஐந்தரை வருடங்கள் விசாரணைகளை மூழ்கடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஆறு மாதங்களாகவே விசாரணைகள் மீள செயற்படுத்தப்பட்டுள்ளன. அதில் பலன் உள்ளது. தீர்க்கப்பட வேண்டிய சிக்கல்கள் தொடர்பில் நாம் ஏற்கனவே மேடையில் கூறினோம். ஆறு சந்தர்ப்பங்களை தெரிவித்தோம். அந்த ஆறில் இரண்டு தற்போது நிவர்த்திக்கப்பட்டுள்ளன. யார் அந்த வவுணதீவு பகுதிக்கு சென்று அங்கியை போட்டது? எஃப் பி ஐ ஒரு இமி இலக்கத்தை வழங்கியது. அதற்குரிய தொலைபேசி யாருடையது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவிழ்க்கக்கூடிய வகையில் அவிழ்ப்போம். பழையவையாக இருந்தாலும் இந்த அனைத்திற்கும் எமது நாட்டில் நீதியை நிலைநாட்டுவோம் என நாம் உறுதியளிக்கின்றோம்.
අපි ඔබට සහතික කරනවා අපි වැඩේ කරනවා.